இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூரியும் சென்னா குருமாவும் வைக்க போகிறோம். அதுக்கு மைதா மாவு, கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது வந்து பூரிக்கு மைதா மாவு போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் ரொம்ப பூரி ரப்பர் மாதிரி ஒட்டாது. கொஞ்சமாக சேர்த்தா போதும். பூரி மாவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். நம்ம உப்பை கொஞ்சம் விரவி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி தெளித்து விரவணும். த சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ரொம்ப டைட்டாக விரவக்கூடாது, கொஞ்சம் பதமாக விரவணும். அப்போ தான் பூரி சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பூரியை நல்லா பூரி மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா கரெக்டான ஸ்டேஜுக்கு பிசைஞ்சு பிசைஞ்சாச்சு. ரொம்ப கல்லாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக தண்ணி அதிகமாக ஊற்றாமல் கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ லேசாக மேல்ட்டால் எண்ணெய் இப்படி தடவி ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பூரி போட்டுக்கலாம். பூரி தேய்ச்சி அதுக்கப்புறம் சுட்டுக்கலாம். எண்ணெய் தேய்ச்சாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். குக்கரில் ஆவி போயிட்டு நல்லா கொண்டக்கடலையே வெளியே வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வேக வச்சாச்சு. சென்னா குருமாக்கு கொஞ்சம் கிரேவி கொழு கொழுப்பாக வர்றதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு. இது வந்து இன்றைக்கி ஏற்கனவே நான் முளை கட்டி அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு மூணு நாள் ஆச்சு. தண்ணியில் போட்டு ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு முளை கட்ட வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலைலாம் நல்லா முளை ஊறி முளை வந்திருக்கு. இதை தான் வேக வச்சு வச்சுருக்கேன் சென்னாக்கு. இப்போ இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை வந்து இதை திரிச்சிட்டு அதை போட்டு அரைச்சிக்கலாம். இந்த சென்னாவை இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சு சென்னா குருமா ரெடி பண்ணிக்கலாம். சென்னாக்கு எண்ணெய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, சோம்பு, ஒரு இலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பல்லாரியை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டை போட்டு வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான கொஞ்சமாக வத்தல் பொடி ஒரு அரை ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சென்னா மசாலா பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த சென்னாவை சேர்த்துக்கலாம். இந்த சென்னா முளை கட்டி அவிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இது நல்லா வேகணும். இது நல்லா இந்த மசாலாலாம் நல்லா இந்த அதில் போட்டிருக்க வெங்காயம் தக்காளி மசாலாலாம் இந்த மல்லி மசாலாலாம் நல்லா கொஞ்சம் கொதித்து நல்லா வேகணும். அந்த மசாலா வாடை போட்டும் அது வர நல்லா வேகணும். மசாலாவில் உள்ள பச்சை வாடெல்லாம் போயிட்டு நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு, கொஞ்சம் சென்னா, தேங்காய் இவ்வளோ அரைச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அப்போனா கொழு கொழுப்பு கிடைக்கும், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும், கொழு கொழுப்பு கிடைக்கும். புழுக்குன்னு அரைக்க அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் கிரேவி கொதித்த உடனே திக்காகும். அதனால் தண்ணி தேவைன்னா தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை வாசனை, தேங்காயில் உள்ள பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ சென்னா கிரேவி ரெடி ஆகிட்டு, இப்போ நல்லா திக்காயிட்டு நல்லா சென்னா கிரேவி ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலை பிச்சு போட்டுக்கலாம்.